ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயந்தான். பொதுவாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு நாளை வந்து கடக்கும் பொழுது கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் மாறும் பொழுது அதனுடைய தாக்கத்தை அவங்க நிச்சயம் அனுபவிப்பாங்க. அப்படித்தாங்க கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் 8ஆம் தேதி நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா 8ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவானுடைய பயிற்சியானது நடக்க இருக்கு. இந்த கிரகத்தினுடைய பயிற்சிக்கு அப்புறமா பல மாற்றங்களை கன்னிராசி நேயர்களை வந்து சந்திக்க போறீங்க. என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சந்திக்க போறீங்க, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்க போகுது அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு எப்போதுமே அழகானவர்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் வந்து இருப்பாங்க. ஸோ அழகு அப்படிங்கிறது வேற, கவர்ச்சி அப்படிங்கிறது வேற. கண்டிப்பாக அவங்க பார்க்கறதுக்கு அப்படி தான் இருப்பாங்க. பலரையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்கம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு யோகமானது இருக்கும். ஸோ அப்படி தான் அவங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்குது. காரணம், இந்த மாதத்தில் 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10வது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ நிறைய கன்னிராசி நேயர்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு யோகம் என்ன நடக்க போகுது அப்படின்னா, பலரும் பெண்கள் தாய்மை அடைவீங்க. ஸோ இது வரைக்குமே எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசியுடைய பெண்கள் ஒவ்வொருவருமே வந்து நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஸோ அதற்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அந்த யோகம் இருக்குங்க. ரெண்டாவது குழந்தை இன்னும் எனக்கு பிறக்காமல் இருக்குது, ரொம்ப வருடங்கள் ஆகுது அப்படின்னு ஏங்கக்கூடியவர்களுக்கு, அது முதலாவதோ இரண்டாவதோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைமில் அந்த ஒரு பாக்கியம் இருக்குது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த டைமில் குடும்பஸ்தானத்தை ஒரு குரு பார்க்குறாரு அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு புதுமையான உறவுகளானது வந்து சேரும். ஸோ அப்படி தான் அந்த டைமில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு உறவு உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இல்வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அதே போல் 8ல் சுக்கிரன் போகிறதுனால உங்களுக்கு ஒரு கருத்து, உங்கள் மனைவிக்கு ஒரு கருத்து அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக ஏதாவது வித்தியாசப்படும். ரெண்டு பேர்த்துடைய கருத்துமே மாறுபாடு அடையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டங்கள் தான் இப்போ வந்து இருக்க போகுது. ஸோ நீங்கள் உங்களுடைய துணை யாராக இருந்தாலும் கண்காணிச்சிக்கிட்டே வந்து இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்காக அவங்க மேலே சந்தேகப்படுறீங்க அப்படின்ற மாதிரி கிடையாது. அவங்களுடைய பாதுகாப்பிற்காக கூட நீங்கள் வந்து கண்காணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையின் மீது நீங்கள் அதீத அக்கறை காட்ட போகிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம் அதுக்கு. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 10வது இடத்துல அமர்ந்து இருக்கிறாரு. ஸோ வேலை இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள் ஒவ்வொருவருக்குமே இந்த டைமில் வேலை வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நொந்து போய் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு சம்பளம், இது எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான நிறைந்த காலகட்டம் அப்படின்னா அது இதுதான். சூரிய பகவான் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறமா பயிற்சியாகி 10வது இடத்துக்கு வந்து போகிறாரு. ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மாதிரியான கனவுகளோடு இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கனவு பலிதமாக போகுதுங்க. கண்டிப்பாக அதற்கான அம்சம் வந்து இருக்குது. ஸோ அதற்குரிய முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக அந்த ஒரு பலன்களை நீங்கள் வந்து அடைவீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல குரு பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா 10ல் குரு இருந்தால் பதவி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கன்னிராசி நேயர்களுக்கு அப்படி ஒன்றும் கிடையாது. நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு காலகட்டம் அமைகிற மாதிரி தான் இருக்குது. 10ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் ஒன்று சேர்றதுனால நீங்கள் சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க. நல்ல வருமானம் கிடைக்கும். புதுசாக நிறைய தொடர்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. தொழிலை எப்படியாவது நீங்கள் முன்னேற்றணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் செய்வீங்க. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் முக்கியமாக ஒரு வழிபாடு செய்யணும். அந்த வழிபாடு என்ன அப்படின்றத பின்னாடி வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ரொம்பவே எளிமையாக முறையில் செய்யக்கூடிய விஷயந்தான். ஸோ 2025 அப்படின்ற பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு முன்னாடியே தெரியும், இந்த வருடம் முழுக்க முருகனுடைய ஈடுபாடுகள் எல்லாருக்குமே வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நிறைய பேர் முருகன் மீது பக்தி கொண்டு முருகன் வழிபாடுகள் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா ரொம்பவே மாற்றங்களை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு இறைவனாக வந்து இப்போ முருகப்பெருமான் தான் வந்து காணப்படுறாரு. இந்த 2025 இந்த வருடம் பிறந்ததுக்கு அப்புறமா யாரெல்லாம் முருகனை வழிபாடு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சனி பகவான் கண்டக சனியாக அமர்ந்திருக்கார். ஆனால் மற்ற கிரகங்கள் வந்து சாதகமாக தான் இருக்கிறாங்க. கன்னிராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பலருக்குமே கொஞ்சம் வந்து நடுத்தரமாக தான் இருக்க போகுது. அதாவது ஒரு நடுத்தர வயசில் இருக்கிறீங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அந்த வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், அறுவை சிகிச்சை, நிறைய மருத்துவ முறைகளை எடுக்கிறது, மருந்து சாப்பிட்றது, இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து செஞ்சுருப்பீங்க. அப்படி யாராவது கடந்த வருடத்தில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் இருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஜோதிடம் எப்போதுமே வந்து பொய்யானது கிடையாது. உங்களுடைய கட்டங்கள் என்ன சொல்லுதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக வந்து நடந்திருக்கும். ஒருவேளை ஒரு சிலர் இதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்ததே கிடையாது, இதெல்லாம் வந்து எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய இறைவனுடைய அருளாசியாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா அவங்க உங்களுடைய பாதிப்புகளையும் உங்களுடைய ஆபத்துகளையும் வந்து உங்களுக்கு தடுத்து நிறுத்தியிருக்கலாம், உங்களை அதிலேருந்து அவங்க காப்பாற்றியும் கொடுத்துருக்கலாம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்லாம் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க.
அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கொழுப்பு, ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துக்கு மிகுந்த கவனம் வந்து கொடுங்க. கன்னிராசி நேயர்கள் இந்த டைமில் நிச்சயமாக இதில் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் தாங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, கலை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே தான் வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அதே போல் தான் நீங்கள் கலைஞர்களாக இருந்தாலுமே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தியே ஆகணும். ஏன்னா நிறைய வேலை வாய்ப்புகள் வரும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அதற்குரிய ஓய்வுகள் அப்படின்றது இல்லாமல் கூட போகும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க வந்து தட்டி பறிக்கக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன இருக்கணும்னா முயற்சி இருக்கணும். அந்த முயற்சியும் எப்படி இருக்கணும்? கன்னிராசினியர்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கணும். கடுமையான முயற்சிகள் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய போட்டிகள்லேருந்து நீங்கள் ஜெயிக்க முடியும். ஸோ ஆனாலுமே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ முயற்சி வந்து கைவிட்டுறக்கூடாது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா சிறப்பாக செயல்படுத்துறதுக்கு உரிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது நீங்களும் அதில் நல்லா வந்து ஈடுபட்டு சிறப்பாக செயல்படுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பேர் வந்து கிடைக்கும். 9வது இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நன்மை தாங்க. கட்சி மாறக்கூடிய அமைப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுது. 15ஆம் தேதிக்கு அப்புறமா இன்னும் உங்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. அதுவும் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் இல்லைன்னா வெளிநாடுகளில் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த டைமில் வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதனால் உங்களுடைய வியாபாரம் மற்ற ஊர்கள்லையும் நல்லா வந்து செழித்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு சாதகமான காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நீங்களும் நிறைய பிரான்ச்சஸ் கூட ஓப்பன் பண்ணலாம். அங்கேயும் வந்து உங்களுடைய தொழில் வந்து நல்லா வந்து செயல்பட ஆரம்பிக்கும். மேலும் கன்னிராசியுடைய குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்ப தலைவிகளுடைய உங்களுடைய உழைப்பிற்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அங்கீகாரம் இப்போ கிடைக்கும். எவ்வளவோ கஷ்டப்படுறோம், வீட்டுக்காக உழைக்கிறோம், எல்லா வேலைகளையும் செய்கிறோம். ஆனால் பெண்களுக்கு வீட்டில் வந்து அங்கீகாரம் கிடைக்குதா, மதிப்பு கிடைக்குதா, மரியாதை கிடைக்குதா அப்படின்னா கட்டாயமாக அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அது எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடியது தான். ஆனால் அப்படியும் ஒரு சில டைமில் உங்களுக்கு மதிப்பு மரியாதைலாம் உருவாகுது அப்படின்னா கிரகங்கள் மாறும் பொழுது தான். ஸோ இந்த டைமில் கன்னிராசி நேயர்களுக்கு அதற்குரிய அமைப்புகள் இருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இனி உங்களுடைய வீட்டில் மதிப்பு கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதுவும் குறிப்பாக கணவருடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. அதன் மூலமாகவே நீங்கள் மகிழ்ச்சியாகவே இருந்திருக்க முடியும். இந்த காலகட்டங்களில் நிறைய பட வாய்ப்புகளை பெறக்கூடிய கலைஞர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்குரிய கதாபாத்திரமாக வந்து கிடைக்கிது அப்படின்னா உங்களுடைய நடிப்பு திறமையை ஏற்றுக்கிட்டு சிறப்பாக வந்து நடித்து காட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்கள் வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வந்து செய்துகிட்டே இருக்கணும்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் உங்களுடைய படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல மதிப்பெண்களை எல்லாம் பெற்று மகிழ்ச்சியாகவே உங்களால் இருக்க முடியும். கட்டாயமாக இந்த பதிவு கன்னிராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் வந்து தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு, தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கு செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யதாங்க உங்களுக்கு நல்லா நடக்க ஆரம்பிக்கும். ஸோ திருச்செந்தூர் முருகனை வழிபட வழிபட உங்களுடைய தொழில வளர்ச்சியும் ஏற்றத்தையும் நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மேலும் இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.